வணக்கம் எல்லாருக்கும். Chile நாட்டில் கயாக்கன்னு சொல்கிற ஒரு சிறிய வகை ஓடத்தில் ஒரு பையனும் அவன் அப்பாவும் போயிருக்கணும் கடலுக்குள்ளே. அங்கே போன இடத்துல ஒரு பெரிய Humpback whale என்று சொல்லப்படுற ஒரு திமிங்கிலம் அப்படியே அவரை விழுங்கி பிறகு அப்படியே துப்பி இருக்கு அந்த ஓடத்தோட சேர்த்து. அதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதை பற்றி தான் எல்லாருமே கதைக்கணும். பார்க்கலாமா? திமிங்கிலம் தான் வந்த பாதைக்குள்ள ஒரு Boat வந்ததால் அப்படியே விழுங்கிட்டுது. ஆனால் அது தன்னுடைய உணவில்லை என்று தெரிஞ்சோடனே துப்பிட்டுது. திமிங்கிலங்கள் பொதுவாக சின்ன மீன்களை மட்டும்தான் சாப்பிடும்.
Agárralo, vete para la orilla.
Como claro, mucho terror. <laughs>
தான் உயிரோடு இருக்கிறது தன்னால் நம்பவே முடியலை என்று அந்த பையன் சொல்கிறார். அவன் அப்பா கொடுத்த தைரியத்தால் தான் அமைதியாக இருந்ததாகவும் சொல்கிறார். உலகத்திலேயே காரி துப்பினதால் தப்பினது இவர் ஒருத்தராக மட்டும்தான் இருக்க முடியும்.